ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் பாரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபினாலேக்கு வந்திருக்காங்களா அப்படின்ற அப்டேட் வந்து அஃபீஷியலாக நம்ம சோர்ஸ்லேருந்து இன்னும் வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரல. பட் நிறைய ஆடியன்ஸ் வந்து ட்விட்டர்லேயும் சரி என்னுடைய கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்து நான் இப்போ தான் செல்ஃபி எடுத்தேன் கார்லேருந்து அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை பற்றி இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டைட்டில் வின்னர் யார் அப்படின்ற தகவல் வந்துருச்சு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அறிவிச்சிருவாங்க நாலு மணிக்கு. அதை சொன்னோன்னே கன்ஃபார்ம் பண்ணுறேன். பட் இருந்தாலும் அந்த கார்டு எடுத்து வச்சிருப்பாங்கல்ல, அந்த ஒரு ப்ராசஸ் வந்து நடந்துருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ யார் அது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து வேறு ஏதாவது ஃபினாலே நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா வேற ஒரு வெங்காயம் நடக்கலை அப்படிங்கிறது தான். இன்னைக்கு ஃபினாலேக்கான பல்சே இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா கமருதீனுடைய ஃப்ரெண்ட்ஸும் வந்து இன்னைக்கு போயிருக்காங்க. ஓகே, ரெண்டு பேரும் வந்து ஷோக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறதுனால மேபி பாரு வர்றது கன்ஃபார்ம்டு தான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஓகேங்களா? ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு செட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்றது தான் தகவல் வருது. பட் எனக்கு ஒரு அஃபிஷியல் சோர்ஸ் இருக்கும்ல, அவங்க கிட்ட இருந்து இன்னும் எதுவும் அப்டேட் வந்து வரல. அதனால தான் நான் சொல்லாமல் இருக்கேன். சரி, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி முழுவதும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விஜய் சேதுபதி அவர்களுடைய ரீசெண்டான ஒரு ப்ரொமோ வந்து வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வின்னர் அறிவிக்க போகிறோம். இன்னைக்கு ஃபுல்லாக செலிப்ரேஷனாக தான் இருக்க போகுது. இது வரைக்குமே இந்த வீட்டில் ஃபினாலே அன்னைக்கு கூட அதுக்கு முந்தின வரைக்குமே பெரிய வாக்குவாதங்கள் தான் இந்த வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள் தான் இந்த சீசன். அது வந்து இன்னையோட முடிய போகுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூடிட்டு கிளம்ப போகிறோம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ போ அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பார்த்தோன்னா எனக்கும் வந்து ஓகே, அப்போ இந்த சீசனில் ஃபினாலேக்கான டிஆர்பி அப்படிங்கிறது வராது. அதை ஒரே ஒரு காரணம் வர வைக்கிறது பாரு தான் அப்படிங்கிறது தான். சரியா? சரி, பாரு உள்ளே இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கமருதீனுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்க பிக் பாஸ் செட்டுக்குள்ளே வந்து போகிற மாதிரி. ஓகேங்களா? ஷூட்டிங் வந்து அவங்க போகிறாங்க போல தெரியுது. ஸோ கமருதீன் கன்ஃபார்ம்டு தான், அவர் பேசியிருக்காரு, எல்லாமே நடந்திருக்கு. நேற்றே நம்ம அதை பற்றி பேசிட்டோம். பட் இன்னைக்கு நேற்று ஒருத்தவங்களை கூப்பிட்டு இன்னொருத்தவங்களை கூப்பிடலன்னா சேனலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு வந்து ஏற்படும். அதனால பாரு வந்து கூப்பிட்டாங்க, வரேன்னு சொல்லிட்டாங்க. பட் இது வரைக்கும் செட்டுக்குள்ளே போனாங்கன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அஃபிஷியலாக எனக்கு தகவல் சொல்கிறவர் வந்து இன்னும் சொல்லலை. ஓகே, அவர் சொன்ன பிறகு நான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறேன். பட் உள்ளே இருக்கிற ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, வெளியே வந்து செட்டில் நான் பார்த்தேன், கார்லேருந்து இறங்கி நான் ஃபோட்டோ எடுத்தேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமெண்ட்ஸ் நம்ம இதுலேயே வந்துச்சு. ப்ளஸ் ட்விட்டர்லேயும் நல்லா பரவலாக போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து மேபி உள்ளே வந்து அவங்க ஏதாவது பேசின பிறகு அவங்களுடைய முதல் வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது நமக்கு ஒரு அப்டேட் வரும். அது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி இது ஃபேக்லாம் கிடையாது, உண்மையான ஒரு நியூஸ் தான். கண்டிப்பாக நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கன்ஃபார்மாக நான் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ மேட்ருக்கு வருவோம். என்ன வார்த்தை பேசியிருப்பாங்கன்னா மக்களுக்கு நன்றி, அவ்வளோதான். வேற என்ன?
பார்வதி வேற என்ன சொல்லணும்? எவ்வளோ தூரம் வந்து அவங்கள அந்த நான் கூட ஒரு கமெண்ட் நேற்று படித்தேன், நீங்கள் ஏன் ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க பார்வதியோட ஆக்ஷன்ஸ் டுவர்ட்ஸ் அந்த சாண்ட்ரா? நான் ஜஸ்டிஃபை பண்ணவே இல்லை. என் ரிவ்யூ ஒழுங்காக கேட்க மாட்டேறீங்க எல்லாருமே. நான் பார்வதி தள்ளி விட்டது தப்பு, கமருதீன் தள்ளி விட்டது தப்பு, ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இப்போ இதுக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டீங்கல்ல, அப்போ மீதி உள்ளே இருக்கவங்களுக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கலங்கிறது தான் என் கேள்வியே. ஒரு ஏழு பேர் கொடுக்க வேண்டியிருக்கு, அதை கொடுத்துட்டு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா நான் வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பேன்றேன். அவன் என்னன்னாலும் பண்ணுவாங்க உள்ளே இருக்கிறவங்க. பட் பார்வதி பண்ணது அங்கே அந்த அளவுக்கு பெருசு இல்லைன்னு சொல்ல வரேன். கம்பேர் டு சபரி வந்து பார்வதிக்கு பண்ணது, அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது விக்ரம் வந்து ஆதிரைக்கு பண்ணது, அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? மக்களுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் செஞ்ச தவறு அப்படிலாம் வந்து அவங்க ஃபீல் பண்ணக்கூடிய ஆளும் கிடையாது. ஏன்னா அவங்க கொஞ்சம் எப்பயுமே அப்படிதான். பட் அந்த கால் உதைச்சதுக்கு ஜென்யூனாக அவங்க வந்து மன்னிப்பு கேட்பாங்க. ஓகே, மற்றபடி அவங்க ஆக்டிங்கா இல்லையா அப்படிங்கிற விமர்சனம் அதெல்லாம் வந்து தேவையற்ற ஒரு விஷயம். பட் அவங்க பேசும்போது அரோரா ஏற்கனவே எவிக்ட் ஆகி வெளியே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பாருவுக்கு ஒரு வெற்றி அது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவங்க எவிக்ட் ஆகி போகிற பிறகு இவங்களுக்கு வந்து கூப்பிட்டு வச்சு அவங்க பேசுனது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி சேதுபதி சொல்லுவார், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் பெரிய இம்பாக்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகாதுன்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. சரியா? இது ஒன்று. அடுத்து யார் வின்னர், யார் ரன்னர், யார் த்ரீ அண்ட் ஃபோர் அப்படின்ற தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. நம்பர் ஒன் வந்து திவ்யா, இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சபரிநாதன், மூன்றாவது விக்கல் விக்ரம், நாலாவது அரோரா. இதுதான் ஆர்டர். ஆனால் அரோரா மட்டும் தான் இப்போதைக்கு எவிக்டடுங்கிறது அஃபிஷியல். இந்த மூணு பேரில் யாரை வந்து தூக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் இனிமேல் தான் நமக்கு வந்து வரும். ஸோ ஃபோர் ஓ கிளாக் தான் வின்னர் ஷூட்டு. சரியா? அப்போ மூணு பேரை மேடைக்கு ஏற்றி விக்ரமை தூக்கிட்டு ரெண்டு பேரை வச்சு கப்பு யாருக்குன்னு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் எனக்கு தோணுது. ஓகேவா? ஆனால் இன்னும் திவ்யா கன்ஃபார்ம்னா கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம்டு தான். பட் அஃபிஷியலாக நான் வரல. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும்.